அழைக்கப்படும் ஆறு? விடை கோசி ஆறு. இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல்? விடை 3214 கிலோமீட்டர். இந்தியா கடற்கரையின் நீளம்? விடை 6100 கிலோமீட்டர். இந்தியாவின் கிழக்கு மேற்கு பரவல்? 2933 கிலோமீட்டர். நாதுல்லா கணவாய் எங்கு அமைந்துள்ளது? விடை சிக்கிம். இடியுடன் கூடிய மழை தரும் மேகங்கள்? கார்திரள் மேகங்கள். ஜெட் விமானங்கள் பறப்பதற்கு ஏதுவான அடுக்கு? ஸ்ட்ராட்டோஸ்பியர். எவரெஸ்ட் சிகரம் எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளது? விடை இமாத்ரி. பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி? விடை பாங்கர். புதிய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி? விடை காதர். இந்திய கடற்கரையின் மொத்த நீளம்? விடை 7516.6 கிலோமீட்டர். உலகின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்த இடம்? விடை பாபிலோன். இந்தியாவில் உள்ள சுண்ணாம்பு பிரதேச நிலத்தோற்றமான குடும்சர் குகைகள் எங்கு உள்ளது? விடை சத்தீஸ்கர். வங்கதேசத்தில் கங்கை ஆறு அழைக்கப்படும் விதம்? விடை பத்மா. பூர்வாஞ்சல் குன்றுகள் என்று அழைக்கப்படுவது? கிழக்கு இமயமலை. இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி?
விடை சிலிக்கா ஏரி. சாம்பார் ஏரி அமைந்துள்ள சமவெளி? விடை ராஜஸ்தான் சமவெளி. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் உள்ள தீவுகளின் எண்ணிக்கை? விடை 572. லட்சத்தீவுகளில் உள்ள தீவுகளின் எண்ணிக்கை? விடை 27. இந்தியாவின் உயர்ந்த சிகரம்? விடை காட்வின் ஆஸ்டின். தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம்? விடை ஆனைமுடி. இந்திய விவசாய ஆராய்ச்சிக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு? 1929. உலகிலேயே அதிக நிலநடுக்கங்கள் ஏற்படும் நாடு? விடை இந்தோனேசியா. அறிவியல் கண்டம் என அழைக்கப்படும் கண்டம் எது? விடை அண்டார்டிகா. லாக்டிவிஸ், மினிக்காய் மற்றும் அமினி தீவு கூட்டங்களை லட்சத்தீவு என மறுபெயரிட்டு அழைத்த ஆண்டு? விடை 1973. நண்பர்களுக்கான கேள்வி, எவரெஸ்ட் சிகரம் அமைந்துள்ள நாடு எது? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.